அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia IAS Academy வழங்கும் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்குள்ளது அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் 2 2A prelims தேர்விற்காக பொதுத்தமிழ் பகுதியில் நாம் சிலபஸ் வைஸாக வீடியோஸ் வந்து ரெகுலராக அப்லோட் பண்ணிகிட்டு இருக்குது. அந்த வகையில் குரூப் 2 2Aல பொதுத்தமிழ் பகுதியில் பகுதி ஆல இலக்கண பகுதியில் முதல் தலைப்பாக புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர்கள் தலைப்பை நம்ம பார்த்து வருகிறோம். ஏற்கனவே நாம் ஆறாம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்தில் வந்து பார்த்திங்கன்னா புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர்களை பற்றி முழுமையாக பார்த்துருக்குறேங்க. அந்த வீடியோவை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் அதுக்கான லிங்க் தரப்பட்டுள்ளது, தேவையானவங்க பார்த்துக்கோங்க. மேலும் புதிதாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அண்ட் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. நீங்கள் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணால் தான் நாங்கள் தொடர்ந்து அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோவை பொறுத்தவரையும் ஏழாம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து இருக்கக்கூடிய புகழ்பெற்ற நூல்கள் மற்றும் அதனுடைய ஆசிரியர்களை பற்றி தான் நாம் இந்த காணொலியில் பார்க்குறோங்க. நிச்சயமாக வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோஸை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 1. நாமக்கல் கவிஞர் பாடல்கள். நாமக்கல் கவிஞர் பாடல்கள் மலைக்கள்ளன், என் கதை, சங்கொலி ஆகிய நூல்களை எழுதியவர் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். இந்த செவன்த் புக்கில் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் எங்கள் தமிழ் என்ற தலைப்பில் வந்து பாடல் பாடியிருப்பார். அது வந்து நாமக்கல் கவிஞர் பாடல்கள் என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. ஒன்றல்ல இரண்டல்ல என்ற தலைப்பில் கவிதை எழுதிய பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை நாராயண கவி. ஒன்றல்ல இரண்டல்ல என்ற தலைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கவிதை எழுதுறது யாருன்னா உடுமலை நாராயண கவி. 3. அமுதும் தேனும், தேன்மழை, துறைமுகம், காடு என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை இது தேன்மலை நூலில் இயற்கை எழில் என்னும் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. அப்போ சுரதா எழுதியிருப்பாங்க. சுரதா எழுதிய நூல்கள்னாவே அமுதும் தேனும், தேன்மழை, துறைமுகம். காடு என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை ஏழாம் வகுப்பில் இருக்கும். அந்த கவிதை பார்த்தீங்கன்னா தேன்மலை நூலில் இயற்கை எழில் என்னும் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. அடுத்து 4. அப்படியே நிற்கட்டும் அந்த மரம், கொங்குதேர் வாழ்க்கை, ராஜமார்த்தாண்டம் கவிதைகளை எழுதுந்து ராஜமார்த்தாண்டன். இப்போ ராஜமார்த்தாண்டன் எழுதிய நூல்கள்னா அப்படியே நிற்கட்டும் அந்த மரம், கொங்குதேர் வாழ்க்கை, ராஜமார்த்தாண்டம் கவிதைகள். புலித்தங்கிய குகை தலைப்பில் அமைந்த புறநானூற்றில் 86வது பாடல் நமக்கு பாடப்பகுதியாக செவன்த்தில் வந்திருக்கும். அந்த பாடலை பாடந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா காவர் பெண்டு. வீரபாண்டிய கட்டபொம்மு கதை பாடல் எழுத தொகுத்தவர் நா வானமாமலை. வீரபாண்டிய கட்டபொம்மு கதை பாடலை தொகுத்தது நா வானமாலை. நமக்கு புக்கில் வந்து பார்த்திங்கன்னா செவன்த் புக்கில் பாஞ்சை வளம் தலைப்பில் இடம்பெற்றிருக்கும். இந்த பாஞ்சை வளம் தலைப்பில் இடம்பெற்றுள்ள பாடல் எந்த நூலில் இருக்குன்னா வீரபாண்டிய கட்டபொம்மு கதை பாடல். கேள்வி 7. மெய்யறிவு மெய்யறம் ஆகிய நூல்களை எழுதியவர் யார்? மெய்யறிவு மெய்யறம் ஆகிய நூல்களை எழுதுந்து வ.உ.சி.
கேள்வி 8, தமிழின்பம், ஆற்றங்கரையினிலே கடற்கரையினிலே, தமிழ் விருந்து, தமிழகம் ஊரும் பேரும், மேடை பேச்சு ஆகிய நூல்களை எழுதியவர் ராபி சேது பிள்ளை. அப்போ ராபி சேது பிள்ளை எழுதிய நூல்கள்னா தமிழின்பம், ஆற்றங்கரையினிலே கடற்கரையினிலே, தமிழ் விருந்து, தமிழகம் ஊரும் பேரும், மேடை பேச்சு. 9, பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை ஆகிய நூல்களை எழுதியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். பத்துப்பாட்டு நூல்களில் பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை எழுதுந்து கடியலூர் உருத்திரங்கண்ணனார். 10, கவின்மிகு கப்பல் எனும் தலைப்பில் அமைந்த அகநானூறு நூலின் 255வது பாடலை பாடியவர் யார்? மருதன் இளநாகனார். இவர் மருதத்திணை பாடுவதில் வல்லவர். மருதன் இளநாகனார் பாடிய 255வது பாடல் வந்து அகநானூற்றில் இடம்பெற்றிருக்கும். அது கவின்மிகு கப்பல் என்னும் தலைப்பில் நமக்கு 7th புக்கில் வந்திருக்கு. 11, 80 நாளில் உலகத்தை சுற்றி, பூமியின் மையத்தை நோக்கி ஒரு பயணம், ஆழ்கடலின் அடியில் ஆகிய நூல்களை எழுதியவர் ஜூல்ஸ் வெர்ன். 80 நாளில் உலகத்தை சுற்றி, பூமியின் மையத்தை நோக்கி ஒரு பயணம், ஆழ்கடலின் அடியில் ஆகிய நூல்கள் எழுதியவர் ஜூல்ஸ் வெர்ன். பாரதிதாசன் எழுதிய நூல்கள். பாரதிதாசன் எழுதிய நூல்கள் பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இசையமுது, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சி காப்பியம், பிசிராந்தியார் நாடகம், இன்பத்தமிழ் கல்வி எனும் தலைப்பில் அமைந்த பாடல். இந்த இன்பத்தமிழ் கல்வி எனும் தலைப்பில் அமைந்த பாடல் பாரதிதாசன் கவிதைகள் நூலில் தமிழ் பேரு தலைப்பில் இடம்பெற்றுள்ளன. ஸோ பாரதிதாசன் எழுதிய நூல்கள்னாவே பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இசையமுது, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சி காப்பியம், பிசிராந்தியார் நாடகம். இந்த பிசிராந்தியார் நாடகம் தான் 1969 சாகித்ய அகாடமி கிடைச்சிருக்கும். இன்பத்தமிழ் கல்வி என்னும் தலைப்பில் அமைந்த பாடலும் இடம்பெற்றிருக்கும். இந்த இன்பத்தமிழ் கல்வி என்னும் தலைப்பில் அமைந்த பாடல் பாரதிதாசன் கவிதைகளில் தமிழ் பேரு தலைப்பில் இடம்பெற்றுள்ளன. கேள்வி 13, நாலடியார். நாலடியாரை இயற்றியவர் சமண முனிவர்கள். 7ஆம் வகுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அழியா செல்வம் என்ற தலைப்பில் நாலடியார் பாடல் இடம்பெற்றிருக்கும். 14, திருக்குறளார் வி முனுசாமி எழுதிய நூல்கள். திருக்குறளார் வி முனுசாமி எழுதிய நூல்கள்னா வள்ளுவர் உள்ளம், வள்ளுவர் காட்டிய வழி, திருக்குறளில் நகைச்சுவை, உலக பொதுமறை திருக்குறள் உரைவிளக்கம், சிந்தனை களஞ்சியம். வள்ளுவர் உள்ளம், வள்ளுவர் காட்டிய வழி, திருக்குறளில் நகைச்சுவை, உலக பொதுமறை திருக்குறள் உரைவிளக்கம், சிந்தனை களஞ்சியம் ஆகிய நூல்களை எழுதியவர் திருக்குறளார் வி முனுசாமி. பின்னல், வேட்டை, தண்ணீர் யுத்தம், புத்துமண், கதை சொல்லும் கலை, பள்ளி மறுதிறப்பு கதையை எழுதுந்து சுப்ரபாரதி மணியன். பின்னல், வேட்டை, தண்ணீர் யுத்தம், புத்துமண், கதை சொல்லும் கலை, பள்ளி மறுதிறப்பு ஆகிய நூல்களை எழுதுந்து சுப்ரபாரதி மணியன்.
மண்வாசல், வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம். இது ஒரு வேண்டுகோள் தலைப்பில் அமைந்துள்ள ஒரு கவிதை. பெய்து பழகிய மேகம் நூல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேண்டுகோள் தலைப்பில் அமைந்த கவிதை நமக்கு பாடப்புத்தகத்தில் 7ஆம் வகுப்பில் தந்திருப்பாங்க. யார் எழுதுனதுன்னு பார்த்தீங்கன்னா தேனரசன். அப்போ தேனரசன் எழுதிய நூல்கள்னா மண்வாசல், வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம். அடுத்து காளமேக புலவர் எழுதிய நூல்கள். காளமேக புலவர் எழுதிய நூல்கள்னா திருவானைக்காவுலா, சரஸ்வதி மாலை, பரபிரம விளக்கம், சித்திரமடல், கீரை பாத்தியும் குதிரையும் என்னும் தலைப்பில் அமைந்த பாடல் இருக்கும். இரட்டுற மொழிதலில் வந்திருக்கும் புத்தகத்தில். திருவானைக்காவுலா, சரஸ்வதி மாலை, பரபிரம விளக்கம், சித்திரமடல் ஆகிய நூல்களை எழுதுந்து காளமேக புலவர். பழமொழி 400 நூலை எழுதுந்து முன்றுரை அரையனார். நமக்கு 7ஆம் வகுப்பில் விருந்தோம்பல் என்ற தலைப்பில் வந்து பழமொழி 400 பாடல் இடம்பெற்றிருக்கும். அடுத்து மலையருவி என்ற நூலை எழுதுந்து கிவா ஜெகநாதன். மலையருவி என்ற நூலில் வயலும் வாழ்வும் தலைப்பில் அமைந்த நாட்டுப்புற பாடல் வந்து இடம்பெற்றிருக்கும். திருப்புகழை பாடியவர் அருணகிரிநாதர். காவடிச்சிந்து பாடியவர் அண்ணாமலையார். குற்றால குறவஞ்சியின் ஆசிரியர் திரிகூட ராசப்ப கவிராயர். இதய ஒளி நூலை எழுதந்து டி.கே. சிதம்பரநாதர். இதய ஒளி நூலை எழுதந்து டி.கே. சிதம்பரநாதர். முதல் திருவந்தாதி எழுதந்து பொய்கையாழ்வார். இரண்டாம் திருவந்தாதி பூதத்தாழ்வார். மூன்றாம் திருவந்தாதி பேயாழ்வார். 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் நாதமுனி. அறநெறிச்சாரம் என்ற நூலை எழுதியவர் முனைப்பாடியார். 7ஆம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்தில் அறம் என்னும் கதிர் என்ற தலைப்பில் இடம்பெற்றிருக்கும் அறநெறிச்சாரம் பாடல். நாயன்மார் அடிச்சுவட்டில் குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையங்கள், ஒப்புரவு நெறி எனும் தலைப்பில் அமைந்த கருத்துக்கள் இவை அனைத்தும் பார்த்தீங்கன்னா தவத்திரு குன்றக்குடி அடிகளார் எழுதியிருப்பார். ஸோ தவத்திரு குன்றக்குடி அடிகளார் எழுதிய நூல்கள்னா நாயன்மார் அடிச்சுவட்டில், குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையங்கள், ஒப்புரவு நெறி எனும் தலைப்பில் அமைந்த கருத்துக்கள் எழுதியிருப்பார் தவத்திரு குன்றக்குடி அடிகளார். இயேசு காவியத்தை எழுதியவர் வந்து கண்ணதாசன். இயேசு காவிய நூலில் மலைப்பொழிவு என்னும் பகுதி வந்து நமக்கு பாடப்பகுதியாக தந்திருப்பாங்க. 7ஆம் வகுப்பில் கண்ணதாசன் எழுதியிருப்பார். அடுத்து சே பிருந்தா எழுதிய நூல்கள் மலை பற்றிய பகிர்தல்கள், வீடு முழுக்க வானம், மகளுக்கு சொன்ன கதை. இங்கே 7ஆம் வகுப்பில் தன்னை அறிதல் தலைப்பில் வந்து மகளுக்கு சொன்ன கதை நூலில் இடம்பெற்றிருக்கும். எழுதியது சே பிருந்தா. சே பிருந்தா எழுதிய நூல்கள் மழை பற்றிய பகிர்தல்கள், வீடு முழுக்க வானம், மகளுக்கு சொன்ன கதை. அடுத்து பாவண்ணன் எழுதிய நூல்கள் வேர்கள் தொலைவில் இருக்கின்றன, நேற்று வாழ்ந்தவர்கள், கடலோர வீடு, பாய்மர கப்பல், மீசைக்கார பூனை, பிரயாணம். இங்கே நமக்கு பயணம் என்னும் சிறுகதை வந்து பிரயாணம் நூலில் எடுக்கப்பட்டுள்ளது.
அப்போ பாவண்ணன் எழுதிய நூல்கள் வேர்கள் தொலைவில் இருக்கின்றன, நேற்று வாழ்ந்தவர்கள், கடலோர வீடு, பாய்மர கப்பல், மீசைக்கார பூனை, பிரயாணம் ஆகிய நூல்களை எழுதியிருப்பார் பாவண்ணன். இந்த வீடியோ பொறுத்தவரையும் 7ஆம் வகுப்பு தமிழில் புதிய புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள நூல் நூலாசிரியர்களை முழுமையாக பார்த்துருக்குறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.